Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். கர்த்தர் நல்லவர். நிச்சயமாகவே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். எந்தெந்த காரியங்களிலே, எந்தெந்த இடங்களிலே, எந்தெந்த சூழ்நிலைகளிலே நாம் சோர்ந்து போயிருக்கிறோம் என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு தெரியும். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு பலன் தருகிறவராக இருக்கிறார். ஆமென். அந்த பலனை பெற்றுக்கொண்டு இந்த நாட்களிலே கிறிஸ்தவ வாழ்க்கையிலே, விசுவாச வாழ்க்கையிலே முன்னேற கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. ஆம், தேவனுடைய பிள்ளைகளாகி நமக்கு இந்த பூமியிலே கஷ்டங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு ஆமென் ஸ்தோத்திர போர்க்களத்திலே தான் நாம் நிற்கிறோம். யுத்தங்கள் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. ஆனால் தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். ஆமென். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பலத்திலே ஆமென் ஸ்தோத்திரம் தரித்திருப்போமாக. கர்த்தருடைய பலனை பெற்றுக்கொள்வோமாக. ஹல்லேலூயா. இந்த நாளிலேயும் சற்று நேர தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு ஒரு வசனத்தை கொடுத்திருக்கிறார். வாசிப்போம். சாமுவேலின் இரண்டாம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனம். 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடு நாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். ஹல்லேலூயா. இங்கிலீஷ் பைபிளில் தெளிவாக இருக்கிறது. ஐ மீன் டேவிட் அவங்க Stronger டு Stronger, அதிகமாக அவங்க பலப்பட்டாங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். Stronger and stronger. ஆனால் தாவீதின் குடும்பத்தாரோ வீக்காய் போனாங்க. ஹல்லேலூயா. இது எப்படி நடந்தது? ஸ்தோத்திரம். தேவனுடைய பலனை பெற்றுக்கொண்ட தாவீதிற்கு முன்பாக ஆமென் மற்ற வல்லமைகள் அந்த குடும்பத்தை மேற்கொள்ள முடியவில்லை. ஆனால் யுத்தம் நெடுநாளாக நடந்தது. Praise the Lord. ஆம், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கர்த்தருக்காக பயன்படுகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு, தேவனை பயப்பட்டு வாழ்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களுக்கு யுத்தம் உண்டு. ஹல்லேலூயா. சில வேளை அது நெடுநாள் யுத்தமாக இருக்கலாம். ஆனாலும் ஆமென். எந்த வல்லமைகளும் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு நம்மை பாதுகாக்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறபடினாலே எதற்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தேவனாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன். ஆமென். என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று அந்த சங்கீதக்காரன் தான் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. இங்கே தெளிவாக வாசிக்கிறோம், யுத்த நடுநாள் நடந்தது இரண்டு குடும்பத்திற்கு. ஆமென், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சவுலின் குடும்பம், தாவீதின் குடும்பம். நாம் எந்த குடும்பத்தில் உட்பட்டவர்கள் என்று இன்றைக்கு நாம் நிதானித்து சிந்தித்து பார்ப்போமாக. ஹல்லேலூயா. சவுலின் குடும்பம் என்று சொல்லும்போது அவர்கள் தேவனை விட்டு அகன்று போனவர்கள், தேவனாலே ஆசீர்வாதம் பெற்றவர்கள் தான், தேவனாலே அபிஷேகத்தை பெற்றவர்கள் தான். ஆனால் கீழ்ப்படியாமையினாலே, அந்த அகந்தையினாலே, ப்ரைடினாலே அவர்கள் தேவனை விட்டு அகன்று போனார்கள். ஆனால் தாவீதின் குடும்பத்தாரோ, தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனாக இருந்தார். எந்த காரியத்தை செய்ய போனாலும் தேவனுடைய சித்தத்தை அறிந்து மட்டும் ஸ்டெப் எடுத்து வைக்கிறவன் தான் தாவீது. அதனாலே தாவீது எங்கு போனாலும் கர்த்தராகிய தேவன் தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? ஹல்லேலூயா. இங்கேயும் தாவீது வர வர பலத்தான். ஹல்லேலூயா. ஆமென். வர வர ஒவ்வொரு நாளும் யுத்த நெடுநாளாக நடக்கும்போது, ஆமென், ஸ்தோத்திரம். நார்மலி எல்லாரும் சோர்ந்து போவோம், யுத்தம் செய்து செய்து சோர்ந்து போவோம். ஆனால் இங்கே யுத்த நெடுநாள் நடந்தது. ஆனால் தாவீது வர வர பலப்பட்டு கொண்டிருந்தார். ஆம், இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். கர்த்தர் நம்மை பலப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. எந்த பலம்? ஆவிக்குரிய பலத்தினால் கர்த்தர் நம்மை இடைக்கட்ட போகிறார். ஹல்லேலூயா. எந்த பிரச்சனைகள், எந்த சோதனைகள், எந்த வேதனைகள், எந்த கஷ்டங்கள், நெருக்கங்கள், நிந்தைகள் மத்தியிலேயோ வர வர ஆவின் வல்லமையினாலே பலப்பட்டு எல்லாவற்றையும் மேற்கொண்டு, ஹல்லேலூயா, வெற்றிகரமாக நம்முடைய ஓட்டத்தை முடிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். ஹல்லேலூயா. எந்த சத்துருவின் வல்லமைகளோ மானுஷிக பலங்களோ எதுவுமே நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு ஆவியின் பலத்தை தெய்வ சமூகத்திலே காத்திருந்து ஆவியின் இரட்டிப்பான பங்கை பெற்றுக்கொள்வோமாக. ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். இங்கே சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். விசுவாசிப்போமாக. ஆவியிலே நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஆமென். பெற்றுக்கொண்ட அபிஷேகத்திலிருந்து நாம் விலகி போகக்கூடாது. ஹல்லேலூயா. ஆமென். அபிஷேகம் நமக்கு இன்னும், ஆமென், அதிகாரத்தை கொடுக்கும். ஆமென். அபிஷேகம் இன்னும் நம்மை பலப்படுத்தும். அபிஷேகம் நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அபிஷேகம் எந்தெந்த வழியில போக வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கும். அபிஷேகம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், நம்மை போதித்து நம்மை வழி நடத்தும். ஹல்லேலூயா.
ஆமென், ஸ்தோத்திரம். அதனால் ஒவ்வொரு நாளும் தெய்வ சமூகத்திலே காத்திருந்து ஹல்லேலூயா அந்த தெய்வனுடைய கிருபைகளை அபிஷேகத்தை அதிகமாக ஆமென் ஜொலிப்பித்து ஹல்லேலூயா இந்த நாட்களிலே ஆவியின் பலத்தோடு செயல்படுவோமாக. கர்த்தர் நம்மோடு கூடவே இருக்கிறார். யுத்த வீரனாகிய யுத்தத்தில் வல்லவராகிய தேவன் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்காக அற்புதங்களை செய்வார். அவர் நமக்காக வில்லை உடித்து ரதங்களை ஆமென் தீயிலிட்டு சுட்டெரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். எல்லா நுகத்தடிகளை கர்த்தர் முறித்து கர்த்தர் விடுதலை தருவார். ஆனால் அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிந்து போகும். தெய்வ சமூகத்திலே காத்திருந்து அதிகமாக ஆவியின் பலனை பெற்றுக்கொள்வோமாக. நம்முடைய சுய பலம் மாறட்டும். ஆமென், ஸ்தோத்திரம். நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய ஹல்லேலூயா பணபலம், இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆவியின் பலம் இருந்தால் மட்டும்தான் எவ்வளவு நெடுநாள் யுத்தத்தையும் நம்மால் ஜெயிக்க முடியும். நிச்சயமாகவே கர்த்தருக்கு காத்திருந்தால் அவர் புது பலனால் நம்மை நிரப்புவார். ஜெபிப்போம். இயேசப்பா ஸ்தோத்திரம். எங்களை அளவில்லாமல் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையிலையும் நீர் எங்களுக்கு தந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவரை, வர வர பலவீனப்பட்டு போகிறவர்களாக அல்ல, வர வர பலப்பட்டவர்களாக முன்னேற கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியின் வல்லமையினால் ஆவியின் பலத்தினால் இன்னும் நீர் எங்களை நிரப்புவீங்க கர்த்தாவே. எங்கள் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூருகிறேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னார். அவருக்கு எப்போதும் பலனாக தேவன் கூட இருந்தபடியினால் அவர் வர வர பலத்தான். ஆமாண்டவரே, நீர் எங்கள் பலனாகிய கர்த்தர். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு அடைக்கலமானவர். எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு பலத்தை கட்டளையிட்டு அப்பா வர வர ஆவியின் பலனை பெற்றுக்கொண்டு உமக்காக பயன்பட நீர் உதவி செய்கிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். அதோடு கூட சரீரத்தையும் பலப்படுத்தி எல்லா விதமான காரியங்களை ஆசீர்வாதமாக தந்து கர்த்தர் நடத்த போகிற மேலான கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜெபங்களை நல்ல பிதாவே. Amen, amen. May God bless you all.